கூடியிருக்கும் அனைவருக்கும் வணக்கங்கள். என்ன பையன் பட்டு டென்ஷனாக இருக்கு. அது இப்போ வெங்கடேஷ் அவர்கள் இயக்குனர் பேசும்போது நான் அப்போ தான் வந்தேன். முதல்ல இடையூறுக்கு மன்னிக்கணும். நான் இங்கே பேசிக்கிட்டு இருக்கீங்களேன்னு வெளியே நின்னேன், விடாமல் என்னை பிடிச்சி உள்ளே தள்ளிட்டாங்க. அது ரொம்ப அநாகரிகமான செயல் நினைப்பேன் நான். இப்பொழுது ஒருத்தர் பேசிக்கிட்டு இருக்கும்போது குறுக்க போகிறது. அவர் பேசிக்கிட்டு இருக்கும்போது வரிசையாக யார் யார் இந்த குழுவில் இருக்கும் யார் யாரெல்லாம் யார் யாரெல்லாம் நண்பர்னு பட்டியலிட்டார். அந்த மாதிரி இந்த படம் வந்து எனக்கு சோனா அவர்கள் ஃபோன் பண்ணாங்க. முதல்ல தெரியல, தெரியாத நம்பர். அதுக்கப்புறம் விடாமல் ரெண்டு மூணு நாலு தடவை ஃபோன் பண்ணும்போது யார் அவர் விடாமல் கூப்பிட்றா, காரணம் அதுக்கு ஒரு குறுஞ்செய்தியும் அனுப்பலை. ரொம்ப அவசரமாக இருந்தால் அடுத்து ஒரு தகவல் அனுப்புவாங்களே இன்னார் கூப்பிட்றேன்னு, அப்படி ஒரு தகவல் அனுப்பலை. அப்புறம் ஒரு அஞ்சாவது காலுக்கு அப்புறம் நான் ஃபோனை எடுக்கலைன்னொன்னே அப்புறம் ஒரு தகவல் அனுப்புகிறாங்க, நான் இந்த மாதிரி சோனா பேசுகிறேன்னொன்னே நான் அப்புறம் திருப்பி கூப்பிட்றேன். கூப்பிடும்போது நிஜமாவே நான் ஒரு நாலு வருஷம் இருக்கும்னு நினைக்கிறேன் நீ பேசி நம்ம பேசி நாலு வருஷத்துக்கு முன்னாடி ஒரு நாள் ஃபோன் பண்ணி இதே போல், அதுக்கு முன்னாடி ஒரு நாலு வருஷம் இருக்கும் பேசலை. அப்போ ஒரு தடவை ஃபோன் பண்ணி இந்த மாதிரி இப்படி ஒரு பஞ்சாயத்து நீங்கள் வரணும்னாங்க. நான் ஏம்மா ஒழுங்காக நடந்தவனுக்கு ஃபோன் பண்ணி பஞ்சாயத்துக்கு வான்னு என்ன எதுக்குமா கூப்பிட்ற, அது நீ நடத்திக்கமா போயினா, அதை போல் மறுபடியும் ஒன்று போல இருக்கே, இப்போதுக்கு நாலு வருஷம் கழிச்சு மறுபடியும் கூப்பிட்றாங்கன்னு நினச்சேன். ஏன்னா எனக்கு அமீருக்குலாம் அப்படி ஒரு ராசி உண்டு. சொந்தமாக ஆஃபீஸ் வச்சிருக்காங்க, டேரக்ஷன் ஒன்றும் பண்ணலைங்கிறதுனால ஊரில் இருக்க பிரச்சனைலாம் எடுத்துட்டு எங்கள் ஆஃபீஸுக்கு வருவாங்க. இதை வந்து நீங்கள் தானே கேட்கணும் வாங்க அப்படின்னு. எல்லாரும் பேசி கொண்டு இருக்கும் பொழுது அன்பு மிகுதியில் திரையுலக ஜாம்பவான்களேன்னு எல்லாரையும் வாழ்த்திக்கிட்டே இருந்தாங்க. எனக்கு தெரிஞ்ச தமிழ் சினிமாவில் ஒரே ஒரு ஜாம்பவான் வந்து பிரசாந்த் மட்டும்தான். ஏன்னா அவர் தான் ஜாம்பவான்னு படம் நடிச்ச படம் நடித்தவர். அவருக்கு அப்பாவாக இருக்கிறதுனால தியாகராஜனை வேணா ஜாம்பவான் அப்பான்னு சொல்லிக்கிறான். இது வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை ஜாம்பவான் மாறுற உலகம் இது இல்லையா? வெள்ளிக்கிழமை மத்தியானம் மூணு மணிக்கு அடுத்த ஜாம்பவான் வந்துருவான். அதை எனக்கு உணர்த்துனது வந்து இளையராஜா அவர்கள் தான் உணர்த்தினார். பாரதி ராஜாவுடைய தாயார் மறைவுக்கு எல்லாரும் அந்த ஊரில் கூடியிருக்கோம். நட்பின் காரணமாக அது ரொம்ப சின்ன ஊர். இளையராஜா அவர்கள் கிளம்பி வந்துட்டாங்க. கிளம்பி வந்துட்டு அங்கே ஒரு சுமதாங்கி கல் இருந்துச்சு. அந்த சுமதாங்கி கல் ரொம்ப நேரம் நடந்துக்கிட்டு இருக்கு. அவர் இளையராஜா அவர்கள் வந்து அந்த சுமதாங்கி கல் மேலே ஏறி உட்காந்துருந்தாங்க. உட்காந்துருக்கும் போது ஆள் கொஞ்சம் குள்ளமான ஆள் இளையராஜா அவர்கள், அதனால கால் தரையில் பாவாமல் கால் ஆட்டிக்கிட்டே இருந்தார். அங்கே ஒருத்தன் ஃபுல் தண்ணி வந்து நின்று அந்த சுமதாங்கி கல்லையே சுற்றுறான். அவரை பார்த்துக்கிட்டே ஒருத்தன் நம்ம கொஞ்ச நேரம் குறுகுறுன்னு பார்த்தாலே ஒரு மாதிரி இருக்கும். அவர் உட்காந்துருக்காரு, அவரை சுற்றி சுற்றி பார்த்துக்கிட்டே ஒருத்தன் வந்தானே ஒருத்தர் இருந்து இவர் போய் பார்க்குறாரு, இவன் போயிடுவான்னு நினைக்கிறாரு. பக்கத்தில் இருக்கிறவங்க எல்லாம் போடாங்கிறாங்க. பக்கத்தில் இருக்கிறவங்க என்ன ரொம்ப வலியுறுத்தி சொன்னோம்னா என்னத்தையாவது பேசிட்டானா என்ன செய்யறது, என்ன நோக்கத்தோட சுற்றி சுற்றி வர்றான்னு வேற தெரியல. அப்புறம் ரெண்டு சுற்றி சுற்றி கொஞ்சம் தள்ளி நின்று அவர் அப்படி பார்த்துட்டே இருந்தான். பக்கத்தில் வந்தான். பக்கத்தில் வந்து லேசாக தடுமாறி இந்த கல்லை சாஞ்சிட்டு, தமிழ் சினிமாவில் உங்கள் இடத்த யாருமே பிடிக்க முடியாது அப்படின்னா. அவர் இதை சொல்கிறதான் சுற்றி இருக்கான் போல இருந்தவர் உட்கார்ந்து டபக்குன்னு தவிக்கி இறக்கிட்டு, ஏன் இடம் தான் நீ வேணா பிடிச்சிக்கன்னாரு.
இளையராஜாவே அந்த மனநிலையில் தான் இந்த நாட்டில் இருக்காருங்கும் போது இங்கே யாருமே ஜாம்பவான் கிடையாது. இதெல்லாம் மாறுற இடம் தான். அப்படி இடத்துல ஒரு புது குழுவினர் இவ்வளோ பேர் திரையுலகுக்கு வந்திருப்பதும் அவர்கள் அடுத்தடுத்து படம் பண்ணுவது என்பதும் ரொம்ப மகிழ்ச்சிக்குரிய விஷயம். பேரரசு அவர்கள் சொன்னதைப் போல என்னைய வந்து உதவி இயக்குனராக இருக்கும்போதே பல விஷயங்கள் பேசுவார். அவர் வந்து நான் அந்த மாதிரி பேச ஆசைப்பட்டிருக்கேன் சொல்லிக்கிறார். அந்த எதிரும் புதிருங்கிற படம் இருக்கு இல்லையா, அது வந்து நான் திரையுலகுக்கு வந்து பார்த்திபன் அவர்களிடம் உதவி இயக்குனராக சேருவதற்காக வந்த ஆண்டு தொடங்கப்பட்ட படம். தொடங்கி அந்த படம் வந்து கிட்டத்தட்ட தமிழ் சினிமாவில் நீண்ட கால தயாரிப்பாக இருந்துச்சு. இயக்குனர் தரணி அவருடைய பெயர் வந்து அப்போ ரமணி. அந்த படத்தில் உதவி இயக்குனராக வேலை பார்த்த எல்லாரும் இன்னைக்கு இருக்க ஏகப்பட்ட இயக்குநர்கள் அதில் உதவி இயக்குநர்கள் அவ்வளோ பேர் வேலை பார்த்துருக்காங்க அந்த படத்துக்கு. ஒரு ஆறு வருஷம் நடந்துச்சு அந்த படம். அந்த படத்தில் மாறாமல் இருந்தது கடைசி வரைக்கும் எதுனா, நடிகர்கள் மாற முடியாதுல்ல, தொழில்நுட்ப கலைஞர்களில் மாறாமல் இருந்தது ரமணி அவர்கள் இருந்தார், தரணி அவர்கள் இருந்தார். டைரக்டராக இருந்தனால எப்போ படம் கூட்டாலும் வருஷத்துக்கு ரெண்டு நாள் நடத்துவாங்க, மூணு நாலு நாள் நடத்துவாங்க, இவர் போய் வேலை பார்ப்பார். அதன் பிறகு அந்த படத்தில் படம் தொடங்கிய நாள்ல படத்தினுடைய வெளியீடு வரையும் மாறாமல் இருந்த ஒரே ஒரு உதவி இயக்குனர் பேரரசு மட்டும்தான் பொறுமையாக அந்த படத்தில் விடாமல் இருந்தார். அந்த படத்தில் நாங்கெல்லாம் இடையில போனவங்க சப்ஸ்டியூட்டு போவோம் வந்துடுவோம். அப்படி ஒரு ரொம்ப தன்னுடைய காத்திருத்தலையும் பொறுமையும் காட்டாத ஒருத்தர், வெளியே காட்டிக்காத சொல்லிக்காத ஒருத்தர் பேரரசு. ஆனால் அவர் ஒன்றே ஒன்று சொல்ல நினைச்சேன். ஒரு நீண்ட பேச்சு உரையாற்றினார். நல்லா சரி அவ்வளோதான், சபையை கலைச்சிட வேண்டியதான், ஆடியோ ரிலீஸ் வேறு பண்ணாங்களா பண்ணல, இந்த லேட்டாக வந்தேனா இவ்வளோ நேரம் ஃபுல் எமோஷனில் இருக்காரு, விடாமல் விரட்டி விரட்டி பேசுறாரு. கண்டிப்பாக பேசணும் பேரரசு, ரொம்ப முக்கியம்தான் எல்லாம். அதை விட இந்த நாட்டில் எது முக்கியம்னா, பதினாலு வயசு சிறுமி ஒருத்திய பாலியல் உறவுக்கு வரலேன்னு சொல்லி ஒடுக்கப்பட்ட ஒருத்தியை கழுத்தறுத்து கொல்லலாம் பாருங்க, அதைத்தான் நீங்கள் நானும் பேசணும். இங்க வலிந்தவனுக்கு குரல் இருக்கு, ஒடுக்கப்பட்டவனுக்கு குரல் இருக்கா? அதை எவன் பேசுனான் அந்த நாட்டுல? எவன் பேச கூப்பிட்டான்? இன்னைக்கு காலையில நியூஸ் சேனல்ல ஒருத்தன் கூப்பிட்டு என்னை சொல்றாங்க, இந்த க கதை திருட்டு சம்பந்தமா பேசணும், நீங்க வாங்க அப்படின்னு. நான் சொன்னேன், முதல்ல ராஜலட்சுமியை பேசுவோம், அப்புறம் இதெல்லாம் பேசுவோம், இது ரொம்ப முக்கியம் அப்ப இந்த நாட்டுல, இது பேச வேண்டியதுதான், அதுக்கு தனியா வேற ஆள் இருக்காங்க. நீங்க யாருமே எந்த தொலைக்காட்சியிலேயாவது எந்த ஊடகத்திலேயாவது எப்பொழுதாவது தொடர்ச்சியாக இந்த நாட்டில் நடந்து கொண்டே இருக்கிறது. ஒடுக்கப்பட்ட பெண் ஒருத்தி, எளிய பெண் ஒருத்தி, கேள்வி கேட்க ஆள் இல்லாத பெண் ஒருத்தி பாதிக்கப்பட்டுக்கிட்டே இருக்கா. ஆனா அது எல்லோரும் இது சரியானதுதான், நடந்துகிட்டு தான் இருக்கு, காலகாலமான கடந்து போய்கிட்டே இருக்கும். அது ரொம்ப முக்கியம். இந்த குரல் வந்து இவங்க இது ரெண்டு பணக்கார சண்டை, அவன் தீர்த்துக்குவான். அப்புறம் அந்த சண்டை யார் கேட்கறது? அதை இல்லை பேசணும், அதை பேசுவோம். நம்ம வந்து கலைஞர் போல கிடைச்ச மேடையில எல்லாம் பிரச்சாரத்தை பண்ண வேண்டியது இருக்கிறனால உலகத்து பிரச்சனை போற எப்போ பார்த்தாலும் ஆடியோ ரிலீஸ்லேயே பேச வேண்டியது வந்து. இந்த படம் வந்து மக்கள் நண்பன் சொல்லி அவரை பற்றி விநாயகை பற்றி சொல்லிக்கிட்டே இருந்தாங்க. எனக்கு தெரிஞ்சு மக்கள் கலைஞர் ஒருத்தர் தான் வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை ரிலீஸ் ஆகும், அதுக்கப்புறம் மக்கள் நண்பன் தான் அப்படி ஆகுதுன்னு நினைக்கிறேன்.
குழுவினர் மொத்தம் இயக்குநருக்கு வந்து சோனா அவர்கள் என்னை கூப்பிட்ட பொழுது முக்கியமாக சொன்னது சொல்ல மறந்துட்டேன். திறக்கும் போது எதுக்காக இந்த அப்புறம் ஆடியோ ரிலீஸ் கூப்பிட்டாங்கன்னா, இந்த டேரக்டர் வச்சு தான் அடுத்து படம் தயாரிக்க போகிறேன், அடுத்த படம் தயாரிக்க போகிறேன், அந்த டேரக்டர் வந்து என்கிட்ட எதுவுமே கேட்கல, எப்படியாவது கருப்பள்ளி பண்ண கூட்டு வந்துருங்க ஆடியோ ரிலீஸ்ன்னு கேட்டார். அதனால அவனுக்கு நாலு வருஷம் கழிச்சு ஃபோன் பண்ணேன். நாங்கள் நம்மளை எப்பயாவது தான் இப்படி அன்போடு கூப்பிட்றாங்க, மற்ற ஒரு ஆன்டீன் தான் கூப்பிட்றான், அப்படி ஒரு தம்பி கூப்பிடுவான்னா வந்துருவோமேன்னு நினச்சேன். இந்த குழு தயாரிப்பாளர் உட்பட எல்லாரும் வெற்றி பெறணும். இந்த படம் நான் பார்க்கல, அது ஒரு கமர்ஷியல் படம்னு சொல்கிறாங்க. ஏன்னா வெங்கடேஷ் சாரு, தருண் கோபி, பேரரசு, தியாகராஜன் சார் எல்லாரும் இப்படி அதிரடி ஆட்களாக பார்த்தோன்னே அவர் பிக் பாஸ் அதிரடி ஸ்நேகன் இப்போ தான் வேறையை வச்சுக்கிட்டு ரைட்டு ஓகே, அப்போ டேரக்டர் யாருன்னு உங்களுக்கு தெரியும்ல என்ன பண்ண ஆசைப்படுறாருன்னு. இந்த மக்கள் நண்பன் வந்து இந்த ப முதல்ல ஒரு நடிகர் என்பவர் தயாரிப்பாளர் நண்பராகணும், அப்புறம் இயக்குனர் நண்பராகணும், அப்புறம் விநியோகஸ்தர் நண்பராகணும், அப்புறம் திரையரங்க உரிமையாளர்கள் நண்பனாகணும். இதெல்லாம் ஆகிட்டா நிரந்தரமாக இந்த மக்கள் நண்பன்கிற பட்டம் உங்களோட எப்போவுமே இருக்கும், இருக்கணும்னு வாழ்த்துறேன். நன்றி, வணக்கம்.